Good evening friends, welcome to Vidhaigal Study Centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC குரூப் 1 mains அது ரிலேட்டடான ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான். ஓகேங்களா? என்னன்னா நம்ம இப்போ குரூப் 1 மெயின் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக செப்பரேட்டாக ஒரு டெலகிராமில் ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான். ஓகேங்களா? அண்ட் முக்கியமாக இது வந்து யாருக்குன்னா முக்கியமாக ரூரல்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் வந்து எந்த இப்போ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? படிக்கிறத பற்றியோ அதை பற்றியோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? பட் இந்த எக்ஸாம் எப்படி அப்ளை பண்ணுறது, ஃபர்தராக ப்ரிலிம்ஸ் ஒரு மேட்டர் கிடையாது, மெயின்ஸ் ஃபர்தராக எப்படி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுன்ற மாதிரி சில ரூரல் கேண்டிடேட்ஸும் சரி, இல்லை ஃப்ரெஷர்ஸும் சில பேர் சரி, ஓகேங்களா, கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்ல நமக்குமே அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அதை ரெக்டிஃபை பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துக்காக தான் வந்து இந்த குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதில் அரௌண்ட் வந்து 200 மெம்பர்ஸ் வந்து நமக்கு ஆல்ரெடி குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின் ஜாயின் பண்ணுறவங்க இந்த குரூப்ல ஆட் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? இது ஃபர்தராக வேற யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ வேற உங்கள் ரிலேட்டிவ்ஸோ யாரோ கிளியர் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த லிங்க் கொடுங்க, கொடுத்து அவங்களும் ஜாயின் பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்ஸ்க்கு தேவையான எல்லாமே வந்து இதில் ஓரளவுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துரும். அண்ட் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து ஒரு இருக்கவங்க இதில் இருக்கவங்க எல்லாருமே வந்து மெயின் ஆஸ்பிரன்ட்ஸ் தான். உங்களோட டவுட்ஸும் நீங்கள் கேட்கலாம், அவங்களோட டவுட்ஸும் நீங்கள் அவங்களோட டவுட்ஸும் உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஒரு நாலேஜ் ஷேரிங் தான். அண்ட் வந்து நாங்கள் வந்து இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் சரி, அண்ட் வந்து reference books, previous toppers papers இது போல் வந்து எங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? என்னன்னா இப்போ தனியால என்ன பண்றது, நெக்ஸ்ட் என்ன பண்றது, இப்போ ஏதோ ஒரு டவுட் வருது யார்கிட்ட கேட்கணுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லாம நீங்க கேட்டால் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், என்ன பண்றது ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி ஒரு இது இருக்கும். ஓகேங்களா? என்னது ஒருத்தர் ஒருத்தர் எல்லாராலையும் எல்லா மெட்டீரியல்ஸும் கலெக்ட் பண்ண முடியாது. எல்லாரோட எல்லா மற்ற இன்ஸ்டியூட்டோட கொஸ்டின் பேப்பர் அண்ட் எல்லா மற்ற இது ப்ரீவியஸ் எல்லாம் நடந்த கொஸ்டின்ஸ் அது எல்லாருக்குமே வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. பட் அந்த இங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட ஒன்று ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல கம்பைன் பண்ணி எல்லாருமே எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனாலதான் இந்த குரூப். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல இதோட இந்த வீடியோ கீழவே நான் இந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் இது ஒரு அதில் இப்போதைக்கு என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கோம்னா நமக்கு லாஸ்ட் இது வரை நடந்து முடிஞ்ச 5 வருஷத்துக்கான குரூப் 1 மெயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அண்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணக்குள்ள ஒரு டவுட்ஸை கேட்கறதுக்கு முக்கியமாக எங்கே போய் கேட்கறதுன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் வரும். ஓகேங்களா? அதுக்கு இந்த குரூப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்கள அப்ளை பண்ணுறப்போ ஒரு டவுட்ஸும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரியணும்னு நினைக்கிறாங்களோ அதை போடுறாங்க. அதை தெரிஞ்சவங்க வந்து ஆன்சர் ஷேர் பண்ணுறாங்க. அது தவிர்த்து முக்கியமாக வேறு ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தாலோ இல்லை முக்கியமாக ஏதாவது பாயிண்ட் நோட் பண்ணுவோம், நாங்கள் வந்து கைட் பண்ணுவோம். ஓகேங்களா? இது பாருங்க. மோஸ்ட்லி வந்து நீங்கள் அவசரப்பட்டு அப்ளை பண்ணாதீங்க. மண்டே இல்லை டியூஸ்டே அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அண்ட் உங்களுக்கு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த குரூப்பில் மெசேஜ் போடுங்க, தெரிஞ்சவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இப்போ 2017 question paper, mains question paper உங்ககிட்ட இல்லைன்னா அது கேளுங்க. எங்ககிட்ட இருந்தாலும் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். இல்லைன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க, அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிசிக்கல் சர்டிஃபிகேட் ஃபார்மேட்டோ இல்லை ஐ மெஷர்மெண்ட், ஐ சர்டிஃபிகேட், ஓகேங்களா? அந்த சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக நிறைய, விஷன் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக நிறைய வந்து டவுட் இருந்துச்சு. ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பாருங்கள். அதோட ஃபார்மேட் உங்களுக்கு என்ன இதில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? கேட்டிருக்கோம் உங்களுக்கு, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஜஸ்ட் பிரிண்ட் அவுட் எடுத்து இது பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து டாபிக் வைஸ் வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? வச்சிருந்தோம். அது வந்து ஒரு ஒரு டாபிக் சப்ஜெக்ட் வைஸ், அதுக்குள்ள டாபிக் வைஸ் வந்து பிரிச்சிருப்போம். இப்போ எக்கனாமிக்குள்ள எம்ப்ளாய்மெண்ட்ல லாஸ்ட் 10 இயர்ஸ்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக நமக்கு ஒரு 25 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அது மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லையும் எல்லா டாபிக்கும் தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். உங்களுக்கு அது டெஸ்ட்லேயே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகணும். உங்களுக்கு கடைசியில் ரெஃபர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? ஒரு டாபிக் இந்த வாரம் வந்து உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் கிராப்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட் இருக்குன்னா இது ரிலேட்டடாக இது ஒரு என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றது எல்லா டீட்டெயில்ஸும் அந்த வாரம் நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் ஜஸ்ட் அந்த சிலபஸ் முடிச்சுட்டா என்னென்ன கொஸ்டின்ஸ்ல கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓகேங்களா? அதில் எந்த எந்த சப்ஜெக்ட்க்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ பிளான்ட் ஜெனட்டிக் இன்ஜினியரிங்னா இதை பாருங்க எவ்வளோ கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? வந்து தமிழ் சொசைட்டில சங்கம் லிட்டரேச்சர்ல இது வரல கேட்ட கொஸ்டின்ஸ். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு டாப்பிக்கும் நம்ம தனித்தனியாக எல்லாமே செக்ரிகேட் பண்ணியிருக்கோம். அது ஒரு ஒரு வீக் டெஸ்ட்டுக்கும் அந்த இதை வந்து தனித்தனியாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்படி இல்லை எனக்கு ஃபுல்லாகவே வேணும், ஃபுல் செட்டாகவே வேணும்னா இது நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேங்காகவே போட்டிருக்கோம், ஒரு புக்காகவே ஹார்ட் காப்பியாகவே போட்டிருக்கோம். அது தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? எப்படி இருக்கும்னா இது இப்போ ஒரு டாபிக் எடுத்தீங்கன்னா, இப்போ பாலிட்டியில் சிட்டிசன்ஷிப் இல்லை ஃபண்டமெண்டல் ரைட்ஸோ எடுத்தீங்கன்னா இது வரை அதில் என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் கொடுத்துருவோம். இப்போ சோஷியல் இஷ்யூஸ்னா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அது கீழே வேற என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்க மாதிரி என்ன வேற கொஸ்டின்ஸ் என்ன வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்துட்டு அது ஒரு கொஸ்டின் பேங்கை ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அது இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு அதில், அதனால அதை இது பண்ண முடியல. உங்களுக்கு அதை முடிச்சிட்ட உடனே நாங்கள் அதை அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் அந்த கொஸ்டின் பேங்க் புக்காவே வாங்கிக்கலாம். அண்ட் வந்து அதே மாதிரி ஆன்சர் புக்லெட்டுமே இது வரலும் ப்ரீவியஸ் இயர்ல குரூப் 1ல சர்வீஸ் வாங்கியிருக்காங்களா அந்த கேண்டிடேட்ஸோட ஆர்டிஐ பேப்பர்லாம் இருக்கும். அந்த ஆர்டிஐ பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து கம்பைல் பண்ணி போத் இங்கிலீஷ் மீடியம் சரி தமிழ் மீடியம் சரி 10 10 பேப்பர் எடுத்து கம்பைல் பண்ணி உங்களுக்கு ஒரு புக்காக போட்டிருக்கும். ஓகேங்களா? அது வேணாலும் நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படின்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு எப்படி வந்து ஆன்சர் ப்ரெசென்ட் பண்ணணும்னு தெரியல, ஓகேங்களா? எப்படி எந்த மாதிரி இருந்தால் மார்க் அதிகமாக வருது, எந்த மாதிரி இருந்தால் மார்க் குறைக்கிறாங்கன்றதெல்லாம் ஒரு இஷ்யூ இருக்குங்களா? அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக தான் அந்த புக் இருக்குங்களா? உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வேணா previous year question papers and அதில் பாசிபிலிட்டி கொஸ்டின், அது கொஸ்டின் பேங்க் இருக்கு. அது ஆன்சர் எப்படி எழுதிருக்காங்க, எழுதி போஸ்டிங் வாங்கியிருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஸ்டின் கம் ஆன்சர் புக்லெட்டோட புக் ஒன்று இருக்கு. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அது குரூப் 1க்கும் சரி குரூப் 2க்கும் சரி ரெண்டுமே யூஸ் ஆகும். குரூப் 1 டாப்பர்ஸோட பேப்பர்ஸும் அதில் வச்சிருப்போம், குரூப் 2 பேப்பர்ஸோட டாப்பர்ஸோட பேப்பர்ஸும் வச்சிருப்போம். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அண்ட் நீங்கள் அதை தவிர்த்து மற்ற வேற என்னென்னலாம் படிக்கணுமோ அந்த சோர்சஸ் முடிஞ்ச வரைக்கும் நான் கம்பைல் பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இப்போ தமிழ் அரசு மேகசின்ஸும் சரி, யோஜனா புக்ஸோ யோஜனா திட்டமோ சரி, இல்லை இந்தியா இயர் புக்கோ சரி, இந்த மாதிரி எது எங்களால் முடியுமோ அது எல்லாத்தையும் நம்ம கம்பைல் பண்ணி கொடுத்துருவோம். உங்ககிட்ட கிடைக்கிறத நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இது பண்ணிக்கலாம். அண்ட் வந்து ஆல்ரெடி கிளியர் பண்ணவங்களோட செஷன்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது ஃபியூச்சரில் நம்ம கிளாஸஸ் எப்பப்போன்னு அரேஞ்ச் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு குரூப் 2 ப்ரிலிம்ஸ் இருக்கிறதால அது வரல எதுவும் இருக்காது. அது முடிஞ்ச உடனே தான் வந்து அடுத்த இது இருக்கும். ஓகேங்களா? அதுக்குள்ள நீங்கள் எல்லாம் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி இந்த அப்ளை பண்ணுறது இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இதுலேயே வந்து உங்க சர்க்கிளில் இருக்கவங்களோ உங்க ஏரியாவில் இருக்கவங்களோ வந்து நீங்கள் ஒரு இது மாதிரி கூட சேர்ந்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு குரூப் மாதிரி சேர்ந்து கூட நீங்கள் உங்கள் லைப்ரரியிலையும் மற்ற இடத்துலையும் நீங்கள் படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? கம்பைன்டு ஸ்டடி பண்ணால் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஓகேங்களா? டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. அதை தவிர்த்து இப்போ ரீசெண்ட் இண்டெக்ஸஸ், ரீசெண்டாக தமிழ்நாட்டில் நடந்த திட்டங்கள், நமது அறிவியல் magazines, Tamil Nadu budget highlights, India government highlights, and தமிழ்நாடுல விட்ட லேட்டஸ்ட் பாலிசிஸ், இந்தியா லெவலில் விட்ட லேட்டஸ்ட் பாலிசிஸ், இது மாதிரி எது எதெல்லாம் நீங்கள் தேடி இது பண்ண உங்களுக்கு டைம் அதிகமாக கன்சியூம் ஆகுமோ அதெல்லாம் நம்ம மோஸ்ட்லி வந்து எடுத்து உங்களுக்கு இதில் அப்டேட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? சயின்ஸ்க்கான நமது அறிவியல் மேகசின். ஓகேங்களா? ஏன்னா மற்றது இங்கிலீஷில் கூட நமக்கு நிறைய கிடைச்சிரும். சயின்ஸ்க்கு தமிழில் இன்டர்னல் சோர்சஸ் ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அது எல்லாமே நம்ம மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே இந்த கவர் பண்ணி இதை கொடுத்துரும். ஓகேங்களா? அண்ட் வந்து ரெஃபரன்ஸ் புக்ஸ் முடிஞ்சவரை நம்ம எல்லா யூனிட்ஸ்க்கும் கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து நம்ம குரூப்ல போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ சோஷியல் ப்ராப்ளம்னா ராம் ஹோஜா புக்ஸ். ஓகேங்களா? அது போல் எது எதுக்கு நல்லா இருக்குமோ அது எல்லாம் ஓகே. தற்கால தமிழ்நாடு வரணும் வெங்கடேசன் புக்ஸ். அது மாதிரி எது எதுக்கு எல்லாம் மோஸ்ட்லி நமக்கு எது எதெல்லாம் ப்ராப்ளம் இல்லையோ அது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் டாப்பர்ஸ் பேப்பர்ஸ், நம்ம ப்ரீவியஸ் டாப்பர்ஸ் பேப்பர்ஸ் அது எல்லாமே சிலது வந்து சாம்பிளுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சரி பாருங்க, உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் குரூப் 1 கிளியர் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த லிங்க், இந்த குரூப் டிஸ்கிரிப்ஷனில் குரூப்போட லிங்க் வச்சிருக்கேன், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது குரூப் 1 மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மட்டும் இந்த குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? குரூப் 2க்கு குரூப் 2 2A மெயின்ஸ்க்கு அது தனியாக ஒரு குரூப் இருக்கும். ஓகேங்களா? அது ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் மெயின்ஸ் குரூப் 1 மெயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேற ஒரு நல்ல அப்டேட்ல பார்ப்போம். Thank you.